Hello friends, welcome to Vaishu's Yazhi Yummies. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா பாரம்பரியமான கோழி அரைச்சி விட்ட குழம்பு. இது எங்கள் பாட்டி எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. அதை இப்போ உங்களுக்கு ஷேர் பண்ணுறேங்க. ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுக்கோங்க. 2 ஸ்பூன் சீரகம் போட்டுக்கோங்க. 1 ஸ்பூன் மிளகு போட்டுக்கோங்க. 1 ஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. பொரியற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. அது கூட 300 கிராம் சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. அது கூடவே ஒரு கட்டு பூண்டும் சேர்ந்து நல்லா வணக்கிக்கோங்க. இப்போ தக்காளி 2 தக்காளி சாப் பண்ணி வச்சதை சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு கை கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. நல்லா வணக்கி இந்த மாதிரி வரணும். அது கூட 2 ஸ்பூன் தனி மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. 1.5 ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இது நாங்கள் வீட்டிலேயே அரைச்சது. ஸோ எங்களுக்கு 1.5 ஸ்பூன் சரியாக போயிடும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கூட்டி குறைச்சிக்கோங்க. இப்போது நல்லா இதெல்லாம் ஒன்று சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ சூடாடுற வரைக்கும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது ஒரு குக்கரில் எண்ணெய் போட்டு கடுகு போட்டு பொரிஞ்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அது கூடவே சிக்கனை கழுவி வச்சதை சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் உப்பு, 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள், இதெல்லாமே நல்லா சேர்ந்து இந்த மாதிரி வணக்கிக்கோங்க. நீங்கள் என்ன தான் சிக்கனை கழுவி ட்ரை பண்ணாலும் நம்ம வணக்கும் போது இந்த அளவுக்கு தண்ணி விடும். அது வரைக்கும் வணக்க விடுங்க. இப்போது ஆற வச்ச மசாலாவை மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. கன்ஃபார்மாக கடாயில் இருக்கிற மசாலாவில் கொஞ்சம் தண்ணி விட்டு அந்த மசாலாவை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மிக்சி ஜாருக்கு ஊற்றிக்கோங்க. ஏன்னா அதில் தான் வந்து மசாலாஸ் எல்லாமே ஒட்டி இருக்கும். ஸோ அதை நம்ம கீழே ஊற்ற வேணாம். அதை நம்ம நல்லா நீட் பண்ணி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஒரு நல்லா மைய அரைச்சி வச்சிடணும். நைஸாக நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து குழம்பு நல்லா இருக்கும். இப்போ அரைச்ச மசாலாவை சிக்கனில் சேர்த்திக்கோங்க. கூடவே கொஞ்சம் தண்ணி விட்டு அலாசி எடுத்து சிக்கனில் ஊற்றிக்கோங்க. மசாலா வேஸ்ட் பண்ணாதீங்க. அதில் இந்த டைமில் உப்பு காரம் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. 3லேருந்து 4 விசில் விட்டுக்கோங்க.
இப்போ நம்மளோட சுவையான கோழி குழம்பு ரெடி. ஆனால் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இந்த குழம்பு சிக்கன் பிடிக்காது. அதை எடுத்து தனியாக வறுத்தா தான் பிடிக்கும். அதையும் நான் எப்படி செய்கிறேன்னு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போது கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அது கூடவே வெங்காயம், கருவேப்பிலை, பெரிய வெங்காயம் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா சின்ன வெங்காயம் கூட யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வணக்கிக்கோங்க. அது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு ஸ்மெல்லு நல்லா போகிற வரைக்கும் நல்லா வணக்கிக்கோங்க. இப்போ அது கூட ஒரு தக்காளி சாப் பண்ணி வச்சதை நல்லா சேர்த்துக்கோங்க. அது கூட உப்பு, கொஞ்சமாக கரம் மசாலா தூள், அது கூட கறி மசாலா தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அது கூட மிளகு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அது கூட குழம்பு மிளகாய் தூள், இதெல்லாம் கொஞ்சம் சேர்த்திட்டு நல்லா ஒன்று சேர நல்லா வணக்கிக்கோங்க. அது கூட நான் வேக வச்ச சிக்கனை இது கூட சேர்த்தி நல்லா பெரட்டினா அப்படி எடுங்க. கொத்தி கொத்தி எடுத்திங்கன்னா கறி நல்லா தூள் தூளாக உடஞ்சிரும். ஸோ நல்லா பெரட்டி எடுத்துக்கோங்க. இப்போது கொத்தமல்லி தூவி இறக்கிக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட சுவையான கோழி குழம்பு கோழி வறுவலும் ரெடி. இது இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிடும்போது அற்புதமாக இருக்குங்க. ஆனால் இன்றைக்கி எங்கள் வீட்டில் தோசை தாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க.